வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ நான் துபாயில் இருக்கிறேன். துபாயிலிருந்து உங்கள் கூட நான் பேசுகிறேன். என் கூட நீங்கள் இந்தியாவிலேருந்து பேசணும்னாலும் சரி, வேறு எங்கேருந்து பேசணும்னாலும் சரி, ஃபோன் நம்பரில் பேச முடியாது, வாட்ஸ்அப்லேயும் பேச முடியாது. வாட்ஸ்அப்பை இங்கே வந்து பேன் பண்ணிட்டாங்க. வாட்ஸ்அப்லேருந்து இந்தியாவிலேருந்து எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பேச முடியாது. என் கூட நீங்கள் பேசணும்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. வாட்ஸ்அப் மாதிரி ஒரு ஆப் இருக்குது. அதுக்கு பேர் பிஓடிஐஎம், போட்டிம். போட்டிம்ங்கிற ஒரு ஆப். அந்த போட்டிம்ங்கிற ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு, நான் ஏற்கனவே அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நீங்கள் என் கூட பேசலாம். நான் வந்து ஆழ்மன பயிற்சி சொல்லிக் கொடுக்க வந்திருக்கிறேன். நான் வந்து பதினேழாம் தேதி மாலை வந்து சேர்ந்தேன். கொஞ்சம் பயிற்சி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த துபாயில் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் வந்தேன். அதை விட நூறு மடங்கு அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. மிகவும் உயர்ந்த கட்டடங்கள், ரோடெல்லாம் ஒரு அற்புதமாக இருக்குது. எந்த தூசி கீசியும் கிடையாது. இங்கே அவ்வளவும் எல்லா ரோடுகள்லையும் ஆட்டோமேட்டிக் கேமராஸ் வச்சுருக்காங்க. இது வந்து தப்பு பண்ணால் உடனே ஆட்டோ சென்ஸ் பண்ணி அந்த ஃபைன் கொடுத்துரும். அந்த கார் நம்பருக்கு உடனே போயிடும். இங்கே சட்டங்கள் கடுமையாக இருக்குது. சட்டங்களுக்காக தான் இங்கே மனிதர்கள் எது இருந்தாலும் முறைப்படி தான். அந்த ஆட்டோமேட்டிக் சிக்னல்ஸில் போகும்போது உடனே நின்றணும், நிற்கலைன்னா ஃபைன் ஆட்டோமேட்டிக்காக. எவ்ரி திங் இங்கே சட்டத்துக்காக உட்பட்டு தான் மனிதர்கள். ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப நியாயமாக இருக்காங்க, உண்மையாக இருக்காங்க. ராத்திரி ஒத்தையில் எந்த நேரமும் எந்த பெண் தனியாக போகலாம். அப்பேற்பட்ட ஒரு அமைதியான ஒழுக்கமான குற்றம் இல்லாத ஒரு நாடு துபாய். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே வந்து பார்க்க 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 ஆச்சரியமாக இருக்குது. நான் பத்து வருஷத்துக்கு முன்னால் வந்தேன், அதை விட நூறு மடங்கு நல்லா இருக்கு. இங்கே என்ன ஒரு விசேஷம்னா, நம்ம எல்லாரும் இந்த நாட்டை பார்த்து நம்ம நிறைய திருந்தணும். சட்டங்களுக்காக மனிதர்கள், ரோடாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் கூட ஹார்ன் அடிக்க மாட்டாங்க. பின்னால் இருந்து ஹார்ன் அடிக்கிறது அந்த அந்த பழக்கமே இல்லை. எதுவும் தப்பு பண்ணால் தான் பின்னால் உள்ளவன் ஹார்ன் பண்ணுவான், இல்லைன்னா ஹார்ன் பண்ண மாட்டான்.
இங்கே எந்த கட்டடத்தையும் நம்ம இஷ்டத்துக்கு வீடியோ எடுக்க முடியாது, ஃபோட்டோ எடுக்க முடியாது, ரோட்டிலேருந்து எதுவுமே செயல்படுத்த முடியாது. நம்ம வீடியோவோ ஃபோட்டோவோ எது எடுக்கணும்னா இந்த அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும். இந்த அரசாங்கம் அனுமதி கொடுத்த பிறகு நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம். பெர்மிஷன் வாங்கி எடுத்த வீடியோக்கள் தான் நீங்கள் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் நிறைய இடங்களை அனுமதி கேட்டிருக்கேன். சீக்கிரம் வந்துடும். ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து முறையோட அனுமதி வாங்கி அதை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அது நீங்கள் எல்லோரும் அவசியமாக பார்க்கணும், பார்க்க வேண்டிய ஒன்று. இப்போது என் கூட நீங்கள் இந்தியாவிலேருந்து பேசணும்னாலும் சரி, வேறு எங்கேருந்து பேசணும்னாலும் சரி, ஃபோன் நம்பரில் பேச முடியாது, வாட்ஸ்அப்லேயும் பேச முடியாது. வாட்ஸ்அப்பை இங்கே வந்து பேன் பண்ணிட்டாங்க. வாட்ஸ்அப்லேருந்து இந்தியாவிலேருந்து எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பேச முடியாது. என் கூட நீங்கள் பேசணும்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. வாட்ஸ்அப் மாதிரி ஒரு ஆப் இருக்குது. அதுக்கு பேர் பிஓடிஐஎம், போட்டிம். போட்டிம்ங்கிற ஒரு ஆப். அந்த போட்டிம்ங்கிற ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு, நான் ஏற்கனவே அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நீங்கள் என் கூட பேசலாம். இந்த ஆழ்மனம் ஆழ்மனம் ஆழ்மனம்னா இப்போ நான் சாதாரண நிலைமையிலேருந்து பேசுகிறேன். இது நடைமுறையில் நான் என்ன பார்க்குறேன், என்ன செய்கிறேன், உங்கள் கூட என்ன பேசுகிறேன். நான் இருக்கிற இடத்துலேருந்து நாலு ஒரு ரூம்குள்ளேருந்து பேசுகிறேன். நாலு சுவரை மட்டும்தான் என்னால் பார்க்க முடியும். இந்த நிலையில் இது வந்து பீட்டா அலைகள், பீட்டா அலைகள்னு பேர். இந்த பீட்டா அலைகளில் நான் பேசும்போது ஒரு கரண்ட் உண்டாகி மூளையில் அது எண்ண அலைகளாக மாற்றப்பட்டு அந்த எண்ண அலைகள் ஒரு செகண்டுக்கு பதினஞ்சுலேருந்து நாற்பது அலைகளாக மாறி அது வெளியே வருது. இது வந்து சாதாரணமாக இந்த பீட்டா அலைகளில் தான் நம்ம இருக்கிறோம். நடைமுறையில் சுய நினைவில் சுய புத்தியில் இது நடக்குது. இதை விட்டுட்டு உயர் உணர்வு நிலைக்கு நம்ம போகணும். துபாயில் இருக்கேன், எங்கள் வீட்டில் என்ன செய்கிறாங்க, என் பையன் என்ன செய்கிறான், என் மனைவி என்ன செய்கிறாங்க, என் டாக்டர் என்ன செய்கிறாங்க, எங்கள் டைனமிக் பிரெயின் ஸ்கூலில் இப்போ என்ன வேலை நடக்குது, இந்த மாதிரி உயர் உணர்வு நிலைக்கு போனால் தான் அங்கே என்ன வேலை நடக்குதுன்னு என்னால் பார்க்க முடியும். அதுக்கு நம்முடைய எண்ண அலைகளை, மைண்ட் வேவ்ஸை பதினாலுலேருந்து எட்டு ஃப்ரீக்குவன்சி கொண்டுட்டு வரணும். ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சி, ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறோம். அந்த ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சிக்கு வந்தால் தான் நம்மளால் உயர் உணர்வு நிலைக்கு போக முடியும்.
அந்த உயர் உணர்வு நிலைக்கு போனா தான் இந்த மாதிரி அதீத செயல்கள் உங்களால செய்ய முடியும். அந்த உயர் உணர்வு நிலைக்கு போனா ஒரு நாளிலேயோ ஒரு வாரத்திலேயோ உங்களால முடியாது. நிறைய எவ்வளவுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு அந்த உயர் உணர்வு நிலைக்கு போறீங்களோ உங்களால நிறைய சாதிக்கலாம். அந்த உயர் உணர்வு நிலைக்கு போறதுக்கு நம்ம கிட்ட மன அழுத்தங்கள் இருக்கக்கூடாது. ஒரு விரக்தி, கோபம், பொறாமை, இந்த மாதிரி தேவையில்லாத குணங்கள் நம்ம கிட்ட இருந்தால் அந்த உயர் உணர்வு நிலைக்கு நம்ம போக முடியாது. ஏன்னா உடல், உயிர், மனம், அதை நம்ம ஆழ்மனம் ஆழ்மனம்னு சொல்லலாம், தன்னம்பிக்கைன்னு சொல்லலாம், எதை வேணுமா நீங்க சொல்லலாம். அதுக்காக உங்களை நீங்க அர்ப்பணிக்கிறீங்க. அந்த சூழ்நிலை போறதுக்கு உங்களை தயார் பண்றீங்க. ஆழ் மன தியானத்துல போய் போகலாம். இல்ல அமைதியா கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து நெத்தியில பொட்டு வைக்கிற இடத்த கவனிக்கலாம். இல்லைன்னா மூச்சு நல்லா இழுத்து விடுறது, அந்த மூச்சை கவனிக்கலாம். இது கண்ணை மூடிட்டு தான் நீங்க செயல்படணும். கண்ணை திறந்துக்கிட்டு செயல்பட்டோம்னா உங்க எண்ணங்கள் செதறும். அதனால அந்த உயர் உணர்வு நிலைக்கு போகணும்னா நம்மளை நாம் அர்ப்பணிக்கணும். அது நல்லா அர்ப்பணிச்சு தியானத்து மூலமோ நான் கொடுக்கக்கூடிய பயிற்சி மூலமோ நீங்க வந்து கண்டிப்பாக போக முடியும். இதுல என்ன விசேஷம்னா, ஒரு சில சின்ன குழந்தைகள் ஆறு வயதுல இருந்து பதினஞ்சு இருபது வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள் எந்த கவலையும் இல்லை, எந்த சிரமமும் இல்லை. அவங்க வாட்டில் போய் நான் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வார பயிற்சியில அவங்க நிச்சயமாக படிச்சு அவங்க தெளிஞ்சு அவங்களால ஆழ்மனத்துக்கு போக முடியும். இது படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த பயிற்சி நிறைய பயன்படும். நமக்கு வந்து உணர்வுகள் ஐந்து: பார்த்தல், கேட்டல், நுகர்தல், ருசித்தல், தொடு உணர்வு. இந்த அஞ்சு உணர்வுல ஏதாச்சும் ஒரு உணர்வு மூலம்தான் தான் படிக்க முடியும். பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் அந்த புஸ்தகங்களை அப்படியே காதுல வச்சு தேய்ச்சி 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 பழகுனீங்கன்னா அந்த காது கேட்கக்கூடிய உணர்வு மூலம் ஒரு பக்கம், ரெண்டு பக்கம், மூணு பக்கம், அஞ்சு பக்கம், பத்து பக்கம், நூறு பக்கம் கூட ஒரே தேப்பில் பண்ணலாம். இதுக்கு பயிற்சி அவசியம், முக்கியம். எந்தெந்த அளவுக்கு உங்களை நீங்க அர்ப்பணிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உயர் உணர்வு நிலைக்கு போறீங்களோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நாம் யார், நமக்குள்ள என்ன சக்திகள் இருக்குது, என்ன திறமைகள் இருக்குது நாம் உணர்ந்துட்டோம்னா, நம்ம ஆழ்மனத்துக்கு போகக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்கன்னா இனிமேல் எந்த காரணம் கொண்டும் நீங்க தோக்க மாட்டீங்க. பயம் இருக்காது, கோபம் வராது, தீய குணங்கள் அவ்வளவு நமக்கு போயிரும். ஜெயிக்க முடியாது அங்கிற பய உணர்வு தான் உங்களை அதிகமாக பயமுறுத்தி உங்களை ஜெயிக்க விடாம செஞ்சிடும். அந்த பய உணர்வை போக்கலாம், முன்கோபத்தை போக்கலாம், தேவையில்லாத குணங்களை நம்ம கிட்ட இருந்து எடுக்கலாம், அடிக்கடி போன் பார்க்கறதை நிறுத்தலாம். தேவையில்லாத குணங்கள் எது எதெல்லாம் இருக்குதோ இந்த ஆழ்மனம் மூலம் நீங்க அதை பூராமே நிச்சயமாக நூத்துக்கு நூறு வெளியேற்ற முடியும் என்கிறத தெளிவா வச்சுக்கலாம். அப்பேற்பட்ட ஆழ்மனம் உங்ககிட்ட இருக்குது. அந்த ஆழ்மனத்துக்கு போகணும்னா ஒரு சில தியாகங்கள் நீங்க பண்ணணும். தியாகம்னா ஒண்ணும் இல்லை, அமைதியான ஒரு சூழ்நிலையிலிருந்து தியானம் பண்ணணும், அவ்வளவுதான். இல்லைன்னா ஒரு சில பயிற்சிகள் இருக்கு, அந்த பயிற்சிகள் பண்ணி நீங்க ஆழ்மனத்துக்கு போகலாம். நம்ம மூளையில வலது மூளை, இடது மூளை, நடுமூளை, மூணு பிரிவுகள் இருக்கு. அந்த நடுமூளையில பீனியல் கிளாண்ட் ஒரு கிளாண்ட் இருக்குது. அந்த பீனியல் கிளாண்ட்ல இருந்து மெலட்டோனின்ங்கிற ஒரு திரவம் சுரக்கும். அந்த திரவம் எப்ப சுரக்குதோ அப்போ நீங்க ஆழ்மனத்துக்கு போயிடலாம். நினைச்ச காரியங்களை பூரா சாதிக்கலாம், மறந்துடாதீங்க. அதுக்கு ஒரு சிலவங்களுக்கு பொறுமையா இருந்தா ஒரு வாரத்துல வரலாம், பதினஞ்சு நாளையில வரலாம், ஒரு மாதத்துக்குள்ள ஆழ்மனத்துக்கு உங்களால போக முடியும். எப்போ பழைய கவலைகள் எல்லாம் மறந்துட்டு நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன், உணர்வு பூர்வமாக உணர்தல், புரிதல், அறிதல் அதெல்லாம் இருந்தோம்னா நீங்க ஆழ்மனத்துக்கு போகலாம். பீனியல் கிளாண்ட்லேருந்து மிலட்டோனின் மிலட்டோனின் அங்கிற திரவம் சுரக்கும். சுரந்தாத்தான் நம்ம வந்து அதீத செயல்களை செய்ய முடியும், மறந்துடாதீங்க. மிட் பிரெயின் ஆக்டிவேஷன் பெர்மனண்ட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீங்க உடனே செயல்படலாம். அப்போ இந்த பயிற்சியோ இந்த தியானமோ செய்ய வேண்டியதில்லை. இருந்தாலும் தினசரி காலையில பத்து நிமிஷம், இரவு பத்து நிமிஷம் இந்த பயிற்சி முறையோடு செஞ்சீங்கன்னா நீங்க மிட் பிரெயின் ஆக்டிவேஷன் ரீடைன் பண்ணி பெர்மனண்டா வச்சுக்கிடலாம். அடுத்த ஆழ்மன பயிற்சி இந்தியாவில் அடுத்த மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு அஞ்சு தேதிகளில் நாங்கள் நடத்துகிறோம். அதுக்கு முதலேயும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுங்க, இடம் இருக்கா என்ன ஏதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பயிற்சியில் வந்து தெரிஞ்சுக்கிடலாம். ஏன் கூட நீங்கள் இந்தியாவிலேருந்து பேசணும்னாலும் சரி, வேறு எங்கேருந்து பேசணும்னாலும் சரி, ஃபோன் நம்பரில் பேச முடியாது.
வாட்ஸ்அப்லேயும் பேச முடியாது. வாட்ஸ்அப்பை இங்கே வந்து பேன் பண்ணிட்டாங்க. வாட்ஸ்அப்லேருந்து இந்தியாவிலேருந்து எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பேச முடியாது. என் கூட நீங்கள் பேசணும்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. வாட்ஸ்அப் மாதிரி ஒரு ஆப் இருக்குது. அதுக்கு பேர் பிஓடிஐஎம், போட்டிம். போட்டிம்ங்கிற ஒரு ஆப். அந்த போட்டிம்ங்கிற ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு, நான் ஏற்கனவே அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நீங்கள் என் கூட பேசலாம். இதை விட வேறொரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.